Hi friends, welcome to Kattavandi channel. நிறைய பேர் செகண்ட்ஸில் டிப்பர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் செகண்ட்ஸ் தேடி பிடிச்சி உங்களுக்காக வீடியோ போடுறேன். செகண்ட்ஸில் டிப்பர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ஓல்டு டைப்பில் செகண்ட்ஸில் இருக்குது டிப்பரு. டிப்பர் சேஸ்லாம் பாருங்கள், லாரி சேஸு நல்லா ஹெவியாக இருக்குது. லாரி சேஸு சேனல் வந்து ஒரு 11 சேனல் தான் இருக்குது. ஆனால் ஓல்டு டிப்பரு கொஞ்சம் நல்லா ஹெவியாக தான் இருக்குது. டயர் பாருங்கள், ஒரிஜினல் டயர். இந்த டயரில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது ஒரிஜினல் டயர், ரொம்ப நல்லாவே தாங்கும். ரெண்டு டயரு இருக்குது, அதில் ஒன்று ரீபோல்ட் டயரு. Salem type tipper. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். பாருங்கள், கம்மி ரேட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மண் ஓடிட்டு அப்படியே நிற்குது. வீடியோ எடுக்கிறதுக்காக அப்படியே உடனே எடுக்க வச்சுட்டேங்க. கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு 95,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஏதோ 1000 2000 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க, பெருசாக வித்தியாசம் இருக்காது. டிப்பர் செகண்ட்ஸில் வேணும் அப்படின்றவங்களுக்காக இது போட்டிருக்கிறோம். டிப்பருக்கு நிறைய பேர் ஃபைனான்ஸ் கிடைக்குமான்னு கேட்குறாங்க, ஆர்சி கிடைக்குமான்னு கேட்குறாங்க. டிப்பருக்கு ஆர்சி கிடைக்காது, ஃபைனான்ஸும் கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். உங்களுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். எங்கேருந்து வந்தாலும் டாடா ஏசி பிக்கப்லேயே நாங்கள் கட்டி உங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வாடகை நீங்கள் தான் கொடுக்கணும். எந்த ஊருக்குனாலும் நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். நேரில் வந்து அமௌண்ட்டு கட்டிட்டு போயிட்டா, வாடகை கொடுத்துட்டு போயிட்டா. இது வந்து ரீபோல்ட் டயரு. மற்றபடி டிப்பரை வந்து ஓல்டு டிப்பர் தான், மீடியமான ரேஞ்சில் இருக்குது. செகண்ட்ஸில் டிப்பர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு வாட்டர் டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். டிராக்டர் வேணும்னாலும் சரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுது. லாரி சேஸு கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். டயரு ரெண்டில் ஒன்று ரீபோல்ட்டு, ஒன்று ஒரிஜினல் டயரு. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். பாருங்கள், காசுக்கு தகுந்த மாதிரி செகண்ட்ஸில் டிப்பர் இருக்குது. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. எங்ககிட்ட புது டிப்பரும் இருக்குது. புது டிப்பர் 1,55,000. நீங்கள் புது டிப்பர் எப்போ வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணிவிட்டு வந்து எடுத்துக்கலாம். செகண்ட்ஸ் மட்டும் கால் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா செகண்ட்ஸ் டிப்பர் இருந்தால் தான் சொல்ல முடியும். புதுசு எப்போ வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் கம்மி ரேஞ்சில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.